கடலூரிலிருந்து தனியார் பேருந்து ஒன்று ஐம்பதுக்கும் மேற்பட்ட பயணிகளை ஏற்றிக்கொண்டு கள்ளக்குறிச்சிக்கு சென்று கொண்டிருந்தது. உளுந்தூர்பேட்டை சுங்கஞ்சாவடியை கடக்கும் பொழுது போக்குவரத்து அதிகாரிகளின் அறிவுறுத்தலின் பேரில் உளுந்தூர்பேட்டையை சுற்றி நகராட்சி பகுதியில் வரவேண்டும் என அறிவுறுத்தப்பட்ட நிலையில் தனியார் பேருந்து ஓட்டுநர் போக்குவரத்து விதிமுறைகளை மீறி உளுந்தூர்பேட்டை சுங்கச்சாவடி அடுத்த நகர்ப்பகுதிகளில் தடை செய்யப்பட்ட பகுதியில் அந்த பேருந்து உளுந்தூர்பேட்டை இணைப்பு சாலைக்கு செல்ல முயன்ற பொழுது உளுந்தூர்பேட்டையை அடுத்த ஆசனூர் சிப்காட்டில் உள்ள ஐஓசி நிறுவனத்திற்கு சொந்தமான நிறுவனத்தில் இருந்து பெட்ரோல் டீசல் லோடு ஏற்றிக்கொண்டு விழுப்புரம் நோக்கி சென்ற டேங்கர் லாரி தனியார் பேருந்தின் பக்கவாட்டத்தில் பயங்கரமாக மோதியது. இதில் பேருந்தில் பயணம் செய்த முப்பதுக்கும் மேற்பட்டோர் காயமடைந்த நிலையில் டேங்கர் லாரி சென்டர் மீடியனில் ஏறி சாலையிலேயே நின்றது. இதையடுத்து விபத்து பற்றிய தகவல் அறிந்த உளுந்தூர்பேட்டை போலீசார் மற்றும் போக்குவரத்து போலீசார் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்து விபத்துக்குள்ளான வாகனங்களை அப்புறப்படுத்தி போக்குவரத்தை சரி செய்து வருகின்றனர். இந்த விபத்தின் காரணமாக சென்னை டு திருச்சி நான்கு வழி சாலையில் சிறிது நேரம் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது.